பாவத்தை உணர்ந்தால் பரிகாரமுண்டென்று பாவி நான் உணர்ந்து கொண்டேன். பாவத்தை அறிக்கை செய்ததால் மனதில் மகிழ்ச்சியை நான் அடைந்தேன். நேரிய உள்ளம் கொண்டு நான் வாழ்ந்தால் நேயனை கண்டிடுவேன். நேரிய உள்ளம் கொண்டு நான் வாழ்ந்தால் நேயனை கண்டிடுவேன். நீதியின் மீது பசிதாகம் கொண்டால் பேறுகள் பெற்றிடுவேன். பாவத்தை உணர்ந்தால் பரிகாரமுண்டென்று பாவி நான் உணர்ந்து கொண்டேன். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டால் என்றுமே வாழ்ந்திடுவேன். பாவத்தை வெறுத்து பாவியை அணைத்தால் பரகதி சேர்ந்திடுவேன். ஆணவம் அகற்றி அறிவினை வளர்த்தால் அருள்தனை அடைந்திடுவேன். ஆணவம் அகற்றி அறிவினை வளர்த்தால் அருள்தனை அடைந்திடுவேன். வஞ்சனையில்லா நெஞ்சினை கொண்டால் வாழ்வினை மாற்றிடுவேன். பாவத்தை உணர்ந்தால் பரிகாரமுண்டென்று பாவி நான் உணர்ந்து கொண்டேன்.
செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி, பொதுக்காலத்தின் 25ஆம் வாரம், வியாழக்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் ஆகாய் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறைவசனங்கள் 1 முதல் 8 முடிய.
தாரியு அரசனது இரண்டாம் ஆட்சியாண்டின் 6ஆம் மாதம் முதல் நாளன்று இறைவாக்கினர் ஆகாய் வாயிலாக ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. அது யூதாவின் ஆளுநரும் செயல்தியேலின் மகனுமான செருபாபேலுக்கும் தலைமை குருவும் யோசதாக்கின் மகனுமாகிய யோசுவாவுக்கும் அருளப்பட்ட செய்தி. படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே: ஆண்டவரது இல்லத்தை மீண்டும் கட்டி எழுப்புவதற்குரிய காலம் இன்னும் வரவில்லை என்று இந்த மக்கள் சொல்கிறார்கள். அப்பொழுது இறைவாக்கினர் ஆகாய் வாயிலாக ஆண்டவரது வாக்கு அருளப்பட்டது. இந்த கோயில் பாழடைந்து கிடக்கும் இந்நேரத்தில் நீங்கள் மட்டும் மாட மாளிகைகளில் குடியிருக்கலாமா? ஆதலால் இப்பொழுது படைகளின் ஆண்டவர் கூறுவதை கேளுங்கள். உங்களுக்கு நிகழ்ந்திருப்பதை நினைத்து பாருங்கள். நீங்கள் விதைத்தது மிகுதி, அறுத்ததோ குறைவு. நீங்கள் உண்கிறீர்கள், ஆனால் உங்கள் வயிறு நிரம்புவதில்லை. நீங்கள் குடிக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் நிறைவு அடைவதில்லை. ஆடை அணிகிறீர்கள், ஆனால் உங்களுள் எவருக்கும் குளிர் நீங்கவில்லை. வேலையால் தான் கூலியாக வாங்கிய பணத்தை பொத்தலான பையில் போடுகிறான். உங்களுக்கு நேர்ந்துள்ளதை நினைத்து பாருங்கள் என்று சொல்கிறார் படைகளின் ஆண்டவர். எனவே மலைக்குச் சென்று மரம் கொண்டு வாருங்கள். என் இல்லத்தை மீண்டும் கட்டி எழுப்புங்கள். அது எனக்கு உகந்ததாயிருக்கும். அங்கே நான் மாட்சியுடன் விளங்குவேன் என்று சொல்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 7 தொடங்கி 9 முடிய. அக்காலத்தில் நிகழ்ந்தவற்றையெல்லாம் குறுநில மன்னன் ஏரோது கேள்வியுற்று மனம் குழம்பினான். ஏனெனில் சிலர் இறந்த யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்றனர். வேறு சிலர் எலியா தோன்றியிருக்கிறார் என்றனர். மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் என்றனர். ஏரோது, யோவானின் தலையை நான் வெட்டச் செய்தேனே, இவர் யாரோ? இவரை பற்றி இவ்வாறெல்லாம் கேள்விப்படுகிறேனே என்று சொல்லி இயேசுவை காண வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, ஆகா இறைவாக்கினர் கொண்டு வந்த ஒரு முக்கியமான செய்தி, பாபிலோனிய அரசனான நபுக்கத்நேசரால் சீர்குலைக்கப்பட்ட எருசலேம் கோவில் மீண்டும் சீரமைக்கப்பட வேண்டும் என்பது. பாபிலோனியர்களுக்கு பின்பு பாரசீகர்களுக்கு அடிமைகளாக இஸ்ரேல் மக்கள் இருந்தார்கள்.
பாரசீகர்கள் கையில் அடிமைகளாக இருந்த இவர்கள் அடிமை நிலையிலிருந்து முழுமையாக விடுவிக்கப்படவில்லை என்றாலும் தங்களது நாடு திரும்புவதற்கான சுதந்திரத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். நாடு திரும்பியவர்கள் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக செல்வம் சேர்த்து வசதி மிக்கவர்களாக மாறினர். இவர்கள் மாட மாளிகைகளிலும் கூட கோபுரங்களிலும் வாழ்ந்தார்கள். ஆனால் இவர்களது கடவுளான யாவேயின் இல்லமான எருசலேம் ஆலயம் இன்னும் பாழடைந்துதான் கிடந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இறைவனின் இல்லிடமான ஆலயம் சீரமைக்கப்பட வேண்டும் என்ற செய்தியை தாங்கி வந்தவர்தான் ஆகாய் இறைவாக்கினர். ஆகாய் இறைவாக்கினர் ஒரு முக்கியமான செய்தியை இங்கு குறிப்பிடுகின்றார். இஸ்ரேல் மக்களில் பலர் வெளிப்படையாக பார்க்கின்ற பொழுது ஒரு வசதி மிக்க வாழ்வு வாழ்ந்தாலும் உள்ளத்தில் நிறைவற்றவர்களாக இருந்தார்கள் என்பதை அவர் எடுத்துரைக்கின்றார். நீங்கள் உண்கிறீர்கள், ஆனால் உங்கள் வயிறு நிரம்புவதில்லை. நீங்கள் குடியிருக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் நிறைவடைவதில்லை. ஆடை அணிகிறீர்கள், ஆனால் உங்களுள் எவருக்கும் குளிர் நீங்கவில்லை என்ற வார்த்தைகள் இஸ்ரேல் மக்கள் புறத்தே வசதியோடும் அகத்தே வறுமையோடும் வாழ்ந்ததை எடுத்துரைக்கின்றன. இதற்கான அடிப்படை காரணமாக அவர் சுட்டிக்காட்டுவது இறைவனை பற்றியும் அவரது ஆலயத்தை பற்றியும் உணர்வு அவர்களிடம் இல்லாதது என்கின்றார். பிரியமானவர்களே, ஒரு மனிதரை நாம் பார்க்கின்ற பொழுது அவரிடம் பணம், வசதி போன்ற காரியங்கள் அதிகமாக இருந்தது என்றால் அவர் உள்ள நிறைவிலும் உயர்வாக இருப்பார் என்று நாம் எண்ணுகின்றோம். இதன் பொருட்டே நாமும் அதே வசதிகளை நம்முடையதாக்குவதற்கு முயலுகின்றோம். ஆனால் இதற்கு மாற்றான செய்தியைத்தான் ஆகாய் என்று நமக்கு தருகின்றார். இந்த செய்தி இன்றைய நற்செய்தியிலும் உறுதிப்படுத்தப்படுகின்றது. குறுநில மன்னனான ஏரோதுவுக்கு எல்லா வசதிகளும் இருந்தன. பொருளாதார வசதிக்கு குறைவில்லை. செல்வச் செழிப்பில் திளைத்தான், இன்ப போதையில் மிதந்தான். ஆனால் அவன் உள்ளத்திலோ மகிழ்ச்சி இல்லாமல் குற்ற உணர்வினால் துவண்டு கிடந்தான் என்பதை நாம் பார்க்கின்றோம். புற வசதிக்கும் அக மகிழ்ச்சிக்கும் நேரடி தொடர்பு ஏதும் கிடையாது என்பது வரலாறு நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு மிக முக்கியமான பாடம். இருந்தாலும் அந்த பாடத்தை நம்மில் கற்றுக்கொண்டவர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவுதான். புற வசதி நிறைய இருந்த மனிதர்கள் அகமகிழ்ச்சி இல்லாமல் அல்லல் பட்டிருக்கின்றார்கள் என்பதும், புற வசதி எதுவுமே இல்லை என்றாலும் அகமகிழ்ச்சியோடு வாழ்ந்த மனிதர்கள் அதிகமாகவே இருந்திருக்கிறார்கள் என்பதும் நாம் வரலாற்றின் பக்கங்களில் பார்க்கும் ஒரு முக்கியமான பாடம். நம் அக நிறைவானது இறைவனுக்கும் நமக்கும் இடையேயான உறவை பொறுத்தது என்பதே ஆகா இறைவாக்கினரும் இறைமகன் இயேசுவும் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம்.
இந்தியாவின் மிகப்பெரிய பாலைவனம் தார் பாலைவனம். கோடை காலங்களிலும் பகல் வேளையிலும் வெயில் மிக கடுமையாக இருக்குமா. தார் பாலைவனத்தில் வாழக்கூடிய ஒரு சில கழுகு மற்றும் வல்லூறு வகைகள் இப்படிப்பட்ட வெயிலின் கொடுமையிலிருந்து தப்பிப்பதற்காக அதிகாலை வேளையிலேயே ஏறத்தாழ 3000 அடிகளுக்கு மேலாக பறந்து உயரே சென்றுவிட்டு மாலையிலேதான் மீண்டும் தரைக்கு வருமாம். மனித வாழ்வின் பிரச்சனைகளும் துன்பங்களும் இந்த வெயில் போன்றவை. பொருளாதார வசதிகளை கூட்டுவதன் மூலம் இந்த துன்பங்களிலிருந்து நாம் தப்பித்துவிட முடியாது. மாறாக நமது இயங்குதளத்தை பல மடங்கு நாம் உயர்த்தி கொள்ள வேண்டியிருக்கிறது. பொருள் சார்ந்த தளத்தில் இயங்குவதை விட தேடலின் தளத்தை உயர்த்தி ஆன்மீக தளத்தில் இயங்க ஆரம்பித்தோம் என்றால் எந்த துன்பமும் நம்மை பாதிக்க இயலாது. ஜபம். இறைவா, உம் உறவே எம் நிறைவு என்பதை எப்போதும் என் உள்ளத்தில் பதித்து உம் உறவை முழுமூச்சாக தேட வரம்தாரும். ஆமேன்.
வாழும் காலங்கள் முழுதும் நீதான் நிம்மதி, புது வாழ்வின் ராகங்கள் தருமே உந்தன் சந்நிதி. வாழும் காலங்கள் முழுதும் நீதான் நிம்மதி, புது வாழ்வின் ராகங்கள் தருமே உந்தன் சந்நிதி. மனம் வாடியே தவிக்கின்ற நேரம் உன் கரம்தான் என் நிம்மதி. தினம் சோதனை மறையாத வாழ்வில் உன் வார்த்தை என் நிம்மதி. என் தெய்வமே, என் தஞ்சமே, என்றென்றும் நீ நிம்மதி. நிம்மதி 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 என்று வருவேன் உன் சந்நிதி. சந்நிதி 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 வந்தால் பெறுவேன் நிம்மதி.
நிம்மதி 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 என்று வருவேனும் சந்நிதி. சந்நிதி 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 வந்தால் பெறுவேன் நிம்மதி.
வாழும் காலங்கள் முழுதும் நீதான் நிம்மதி, புது வாழ்வின் ராகங்கள் தருமே உந்தன் சந்நிதி.
புகழினை தேடி உனதருள் மறந்தால் தருமோ அது நிம்மதி? பொருளினை தேடி பகிர்ந்திட மறந்தால் தருமோ அது நிம்மதி? புகழினை தேடி உனதருள் மறந்தால் தருமோ அது நிம்மதி? பொருளினை தேடி பகிர்ந்திட மறந்தால் தருமோ அது நிம்மதி? நீ இன்றி இங்கே எது நிம்மதி? நீதானே என்றும் முழு நிம்மதி. நீ இன்றி இங்கே எது நிம்மதி? நீதானே என்றும் முழு நிம்மதி. என் தெய்வமே, என் தஞ்சமே, என்றென்றும் நீ நிம்மதி.
நிம்மதி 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 என்று வருவேனும் சந்நிதி. சந்நிதி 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 வந்தால் பெறுவேன் நிம்மதி.
வாழும் காலங்கள் முழுதும் நீதான் நிம்மதி. புது வாழ்வின் ராகங்கள் தருமே உந்தன் சந்நிதி.
உனதன்பை பிரிந்து உறவெல்லாம் இழந்தால் தருமோ அது நிம்மதி? உலகோடு இருந்து உன் பாதை மறந்தால் தருமோ அது நிம்மதி? உனதன்பை பிரிந்து உறவெல்லாம் இழந்தால் தருமோ அது நிம்மதி? உலகோடு இருந்து உன் பாதை மறந்தால் தருமோ அது நிம்மதி? மனமெங்கும் மகிழ்வாக நீ நிம்மதி, மகிழ்வென்றும் நிறைவாக நீ நிம்மதி. மனமெங்கும் மகிழ்வாக நீ நிம்மதி, மகிழ்வென்றும் நிறைவாக நீ நிம்மதி. என் தெய்வமே, என் தஞ்சமே, என்றென்றும் நீ நிம்மதி.
நிம்மதி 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 என்று வருவேன் உன் சந்நிதி. சந்நிதி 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 வந்தால் பெறுவேன் நிம்மதி.
வாழும் காலங்கள் முழுதும் நீதான் நிம்மதி, புது வாழ்வின் ராகங்கள் தருமே உந்தன் சந்நிதி. மனம் வாடியே தவிக்கின்ற நேரம் உன் கரம்தான் என் நிம்மதி. தினம் சோதனை மறையாத வாழ்வில் உன் வார்த்தை என் நிம்மதி. என் தெய்வமே, என் தஞ்சமே, என்றென்றும் நீ நிம்மதி. நிம்மதி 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 என்று வருவேன் உன் சந்நிதி. சந்நிதி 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 வந்தால் பெறுவேன் நிம்மதி. நிம்மதி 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 என்று வருவேன் உன் சந்நிதி. சந்நிதி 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 வந்தால் பெறுவேன் நிம்மதி.